நீங்கள் வந்து யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு இப்போ இருக்கிறவங்க ரெண்டு பேர் வந்தாலுமே எனக்கு உடன்பாடு இல்லை. நோட்டாக்கு தான் போடுவேன்.
நோட்டாக்கு தான் போடுவீங்களா?
கண்டிப்பாக.
அப்போ வந்து இப்போ இருக்கிற ஆட்சி உங்களுக்கு உடன்பாடு இல்லைங்கிறீங்க?
எதுவுமே உடன்பாடு இல்லை. ரெண்டு ஆட்சியுமே உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை.
நம்ம வந்து சம்பாரிச்சா மட்டும்தான் நம்ம சாப்பிட முடியும். அவங்க வந்து நம்மளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் போய் சேருமே ஒழிய இல்லாதவங்களுக்கு தேடியெல்லாம் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. யாருமே சொல்கிறேன், நம்மளை மாதிரி இருக்கிறவங்க நம்ம உழைச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்களே ஒழிய நம்மளுக்கு வந்து ஹெல்ப்பு தேடி வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம உழைக்கணும், நம்ம கஷ்டப்படணும், அப்போ தான் நம்ம சாப்பிட முடியும்.
அப்போ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் வந்து கிடைக்கல கவர்மெண்ட்னால?
நாங்கள் இது வரைக்கும் நான் எதுவுமே வந்து நாங்கள் வாங்கலை.
கவர்மெண்ட்லேருந்து எதுவும் எதுவும் கிடை கிடைக்கவே இல்லை.
கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு எதுவும் கிடைக்கவும் இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
கிடைக்கல. சரி சரி சரி. எலெக்ஷன் வரப்போகுது, யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆ பிஜேபி தானே.
பிஜேபி வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆ பிஜேபி தானே.
சரி சரி சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி இருக்குது.
ஆமாம்.
நீலகிரியில் வந்து யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? கோயம்புத்தூரில் வந்து யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியலீங்களேண்ணா. அது ஒன்று தாண்ணா. அவர் பேர் அவர் பேர் தெரியாதுண்ணா நம்மளுக்கு.
இல்லை, கொஞ்சம் சத்தமாக சத்தமாக பேர் தெரியாதுங்களா? இல்லை, பிஜேபி வருமா, ஏடிஎம்கே வருமா, டிஎம்கே வருமா?
பேர் தெரியாது நம்மளுக்கு. பிஜேபி தான் வருண்ணா.
பிஜேபி தான் வருங்க.
உறுதியாக அவர் தாண்ணா.
சரி, அப்படிங்களா?
அவர் தான் கூட்டமே இன்னைக்கு. அவர் தான் இன்றைக்கி எல்லாம்.
சரி சரி. பிஜேபி தான் வருங்கிறீங்க.
பிஜேபி தான் வருண்ணா. மெயினாக பிஜேபி தாண்ணா இன்றைக்கெல்லாம்.
ஓகே ஓகே. சரி
அவர் தான் வரணும். அவர் தான் நல்லா செய்வார் மக்களுக்கு.
சரி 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 சரி, ஓகே, நன்றி.
அவ்வளோதாண்ணா. சரி சரி.
அக்கா சொல்லுங்கள், யார் வந்தால் வந்து நல்லாயிருக்கும்? இனி எலெக்ஷன் வரப்போகுது, யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
ம் ம்
இப்போ வரையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இப்போ வரையிலும் பரவாயில்ல.
ம்
ஒவ்வொரு தடவையும் ஆட்சி மாறி வந்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓகே. இப்போ இனி வந்து பிஜேபி வந்தால் நல்லா இருக்குங்களா, காங்கிரஸ் மத்தியில் வந்து யார் வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க?
மத்திய இதுக்கு வந்து பிஜேபி வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்க.
நல்லாயிருக்கும்.
Modi யே வந்து நல்லாயிருக்கும்.
Modi யே வந்தாலும் நல்லாயிருக்கும்.
சரி சரி.
ஆமாம்.
காங்கிரஸ் வந்தால் அவங்க
அது சொல்ல தெரியாது எனக்கு. அதை பற்றி யூகிக்க தெரியாது.
சரி சரி, தெரியல உங்களுக்கு. பிஜேபி வந்தால் நல்லா இருக்குங்க.
பிஜேபி வந்தால் நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே ஓகே. வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
வேறு என்ன சொல்கிறது சாமி, இதை விட நல்லா பெட்டராக கொண்டு வரணும்.
சரி
பசங்க பிள்ளைகளெல்லாம் நல்லா மேலோட்டத்துக்கு நல்ல விதமாக கொண்டு வரணும்.
சரி, ஓகே. போது யார் வந்தால் வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தால் தங்கம், யார் வந்தாலும் நாங்கள் பாடுபடுறது பாடுபட்டு தான் ஆகணும்.
நீ பாடுபட
சரிங்க.
ஆ
வேண்டாம், முதல்ல யார் வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லு.
ஆ
ஆ,
உன் மனசுல இருக்கிறது மட்டும் சொல்லு. நாம பாடுபட்டா என்ன, பாடுபடாட்டி என்ன, அவங்க கேள்வி கேட்டாங்க.
ஏ ஏ எனக்கு எங்களுக்கு என்னென்னா ரெட்டலை வரணும்.
ரெட்டலை வரணுங்கிறீங்க.
ஆ ஆ
சரி சரி. பாட்டி, எலெக்ஷன் வரப்போகுதுங்க, யார் வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க?
ம். நீ எப்படி சொல்கிறியோ அப்படி.
நாங்கள் சொல்கிறதில்ல, உங்களுக்கு எப்படி வந்து உங்கள்
யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுக்கு யார் வரணும்?
உங்களுக்கு
இனிமேல் உன்ற மனசை எப்படி சொல்கிறியோ அப்படி.
அப்படிங்களா? இது வரையில் வந்தது உங்களுக்கு திருப்தி இல்லைங்கிறீங்களா?
ஆ ஆ
இது வரையில் ஆட்சி செஞ்சவங்க யாரும் திருப்தி இல்லைங்கிறீங்க.
அவ்வளோக்காக சரி இல்லை.
ஆ, அப்படி
ஜெயலலிதா செத்தாப்படி எல்லாமே மாறிப்போச்சு.
அப்படிங்களா?
ம்.
சரி சரி ஏன்னா இப்போ மத்தியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு மட்டும்தான் இருக்குங்க இப்போ.
ரெட்டலை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம் பிரதமராக.
அது ரெண்டு வந்துமே என்ன பண்ணுறது? எல்லாமே விலைவாசி ஏறிச்சு. ஜனங்க மக்கள் கூலிக்காரருக்கு வந்து அவங்க வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
சரி சரிங்க.
ஆ எல்லா வந்தும் வச்சு பார்த்தீங்களா, விலைவாசி ஏறுது, மக்கள் தான் ரொம்ப சிரமப்படுறாங்க.
இப்போ யார் வருங்கிறீங்க?
எது வரும்? யார் வரணுங்கிறீங்க?
இப்போ இப்போ யார்? ஸ்டாலின் தான் வருவார்.
ம்.
இங்கே ஸ்டேட்டில் வந்து ஸ்டாலின் ஐயா வருவாங்கிறீங்களா?
ஆமாம், அவர் தான்.
சரி சரி சரிங்க.
மேலேங்க
ஆ
மேலே மேலே.
ஸ்டாலின் ஸ்டாலின் வந்தால் காங்கிரஸ் கூட்டணி
காங்கிரஸா பிஜேபி?
ஆ ஆ
இல்லைங்களா? Rahul Gandhi வந்து வரணுங்கிறீங்களா? இல்லை Modi வரணுங்கிறீங்களா?
மோ Modi ச சந்தேகம்.
சந்தேகங்கிறீங்களா?
ஆமாம், ஸ்டார் வருவார்.
ஆ ம் ம்
ஸ்டாலின் ஸ்டார், அதுதான் மெயின்.
இது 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 வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது நலத்திட்ட உதவி ஏதாவது மத்தியில்?
நல்ல திட்டம் எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்களே,
ஆ சரி சரி சரி. ஸ்டாலின் ஐயா வந்து ஆ சரி சரி சரிங்க.
இதுதான் திட்டம். அவர் வந்தால் கட்டி கொடுத்துருக்காரு. ஆ இது வரைக்கும் நாங்கள் ஒழுகிட்டு மழை நனைஞ்சிட்டு கொண்டிருந்தோம்.
சரி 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 சரிங்க.
சந்தோஷமா?
ஆ
ஆ இது வரைக்கும் வெயில் இல்லாமல் நனைஞ்சிட்டு வெயிலில் காஞ்சிட்டு ஒன்றும் இல்லாமல் பாம்பு பல்லி எல்லாம் வரும், அதில் தான் உட்காண்ட்ருந்தோம்.
ம் ம் சரி.
இப்போ வந்து கட்டி கொடுத்தாருல்ல, அப்போ இதைத்தான் நாங்கள் நினைக்கணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் அவ்வளோதான் ராஜா.
சரி சரி.
இன்னும் என்ன வேணுமா மேட்ரு?
நீங்கள் வந்து யார் வந்து வந்தால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறீங்க மத்தியில் வந்து?
மத்தியில் வந்து மக்களுக்கு வந்து யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லோரும் ஓட்டு போட்டு இந்த ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம் ம் இதுவரையில் வந்து பத்து வருஷம் Modi வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு பிஜேபி.
ஏன்னா வந்து ஆமாம், Modi வந்து ஆட்சி செஞ்சார்.
ஆ அது
எல்லா மக்களும் ரொம்ப வரி கிரியெல்லாம் இது பண்ணிட்டு ரொம்ப ஏற்றிட்டு ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆமாம், ரொம்ப வரியெல்லாம் ஜாஸ்தி, எல்லாம் என்பி இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது.
வரியெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்கிறீங்க. சரி சரிங்க.
அதனால வந்து ஆட்சி வந்து நல்ல ஆட்சியாக வரணும். எல்லோரும் நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டு நல்ல விதமாக வந்தால் எல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா மேலே மேலே நல்லவங்க வந்தால் தான் கீழேயும் நல்லவங்க வருவாங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
வேறவங்க ம் வராங்க. சரி, வேறு யாராவது வந்தால் நல்லா இருக்குங்கங்க.
ஆமாம், வேறு யாராவது வந்தால் நல்லாயிருக்கும்.
பிஜேபி ஆட்சி இல்லாமல் இப்போ வந்து புதுசாக வந்து வேறு யாராவது?
வேறு யாராவது வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா என் மக்கள் வந்து இப்போ ரொம்பவுமே கஷ்டமான நிலைமையில தான் இருக்காங்க.
சரி சரி.
எல்லாம் சும்மா எல்லாமே இலவசம் தான் சொல்கிறாங்களொழிய என்ன இலவசம்?
ஆ
எல்லாமே மின்சாரத்துலேருந்து எல்லாமே அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்குது. ஆ
அரிசி ஒன்று மட்டும் இலவசமாக இருந்தால் போதுமா?
அதான் அதான் வேணும்.
மற்ற எல்லா பொருளும் வேணுமில்ல.
ஆமாம்.
அதே மாதிரி எல்லாம் வேலை வாய்ப்பு வந்து மக்களுக்கு, கிராம மக்களுக்கெல்லாம் எல்லாம் வேலை வாய்ப்பு தேடி கொடுக்கணும்.
ம் அதான்.
அதுதான் மெயின் மெயின் பிரச்சனை வந்து படித்த இளைஞர்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு அவங்களுக்கு வேலை கண்டிப்பாக வேலை வாய்ப்பை அவங்க வந்து செஞ்சு கொடுக்கணும்.
ம் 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 குடு கொடுக்கணும். சரி.
நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கும் ஆட்சி வர வேண்டும் என்று நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம்.
அதான் அதான். சரி ஓகே.
சரி.
தம்பி, எலெக்ஷன் வரப்போகுது.
ம்.
மத்தியில் வந்து இப்போது யார் வந்தால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
மத்தியில் மேலே வந்து பிஜேபி ஆட்சி இருக்கும்போது இங்கேயும் பிஜேபி வந்தால் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் தான். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற தமிழ்நாடு அரசு கொஞ்சம் சட்டத்திட்டம் கொஞ்சம் மாற்றலாம். ஏன்னா மேலிடம் அவங்க இருக்கும்போது அவங்க இங்கே வந்தால் கொஞ்சம் ஜா ஜாஸ்தியாக இருக்கும்.
ப்ரோ இப்போ நமக்கு எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் கிடையாது,
Okay okay.
ம் ம்.
மேலே எலெக்ஷன் தானே, எம்பி எலெக்ஷன் தானே.
ஆ மேலே எலெக்ஷன் அந்த எம்பி எலெக்ஷன்
ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டி டிஎம்கே இருக்குது.
Modi தான் வரணுங்கிறீங்களா?
ம் ம்
இப்போ மேலே என்ன வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மேலிடம் வந்து பிஜேபி தான், அவங்க ஸ்ட்ராங்காக இருக்குது சப்போர்ட்டு. ஏன்னா அவங்க அவங்கள தவிர வேறு யாரும் வர முடியாது. காங்கிரஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட் கம்மி. அதனால கொஞ்சம் பிஜேபி வந்து வரலாம். அதிகமாக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிஜேபி. ஏன்னா இங்கே டிஎம்கே வந்துட்டால் கொஞ்சம் அதோட சப்போர்ட் கொஞ்சம் குறையும் குறையும்.
ஆ. குறையும்.
ஏன்னா அவங்க இவங்க ஆளுங்கட்சி இல்லாமல் அவங்க எதுவும் மேலிடம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
அதனால் அவங்க ஆளுங்க இங்கே கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தான், அவர் தான் மெயின் இது.
ஆமாம்.
ஏன்னா ஏடிஎம்கே கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
ஆ.
அதனால் பிஜேபியோட லீடிங் கொஞ்சம் இப்போ மூவ் ஆகிட்டு இருக்குது.
ஆஹா.
ஆனால் இந்த இதில் எம்பியில் தான் எப்படின்னு தெரியும் அவங்களோட என்ன அளவுக்கு அவங்க பா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சரி. ஆ.
அவங்க சப்போர்ட் பண்ணதுக்கு கொஞ்சம் மூவ் ஆகிருக்கா. ஏதாச்சும் ரெண்டு மூணு சீட்டு வாங்கினா இவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
இனி அப்படி வாங்கினாங்கன்னா அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் அவங்க கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆப்போசிட் எதிர்கட்சியாக உட்கார கொஞ்சம் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது.
ம். எலெக்ஷன் வருது இல்லைங்களா?
ஆமாம்,
யார் வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க? மத்தியில் Modi வந்தால் நல்லா இருக்குமா? Rahul Gandhi வந்தால் நல்லா இருக்குமா? யார்?
யார் வந்தாலும் நாங்கள் பாடுபடுறதே பாடுபட்டு தான் ஆகணும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
இதுதான் மேட்ரு, உண்மையான விஷயம் இதுதான்.
அதான் அதான். ஆ. எலெக்ஷன் வரப்போகுதுங்க. மத்தியில் வந்து யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்குங்களா?
ஆமாங்க.
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து இன்றைக்கி ஒரு ஒற்றுமையாக எதுவும் கிடையாது.
சரி சரி.
கரெக்டாக வந்து பிரதமர் லீடர் யாரும் கிடையாது.
சரி சரிங்க.
ஆனால் இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா Modiங்கிறது தான் இருக்குது.
Okay okay.
ஆனால் அவருடைய செயல்பாடுகள் வந்து சில செயல்பாடுகளெல்லாம் வந்து ஏழை மக்களை ரொம்ப பாதிக்கக்கூடிய அளவுக்குள்ள இருக்குது.
பாதிக்குது. ஓகேங்க. எந்த விதமாக பாதிக்குதுங்கிறீங்க?
நிறையா பண விஷயங்கள், இந்த ஜிஎஸ்டி எல்லாம் ரொம்ப பாதிக்குது.
ஜிஎஸ்டி அந்த இதெல்லாம்.
ஜிஎஸ்டி பாதிக்குது.
ஓகே ஓகேங்க.
இப்போ பெட்ரோலிய பொருட்களுடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமாகிடுச்சுங்க.
இதுதான் பிரச்சனை.
சரி சரி.
அதனால் ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் இருக்கக்கூடியது ரெண்டு இதுதான், எல்லாம் ரெண்டு பேருனுடைய பாதிப்பு தான்.
அப்படிங்களா? சரி சரி சரிங்க. இப்போது ஆனால் உங்களுக்கு பிஜேபி ஆட்சியே தொடரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை காங்கிரஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் நினைக்கிறது என்ன, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மீண்டும் வந்து பிஜேபி தான் தொடர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுதான்.
Okay okay. ஆ. ஆனால் வந்து உங்களோட கருத்து வந்து வேறவங்க வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க.
ஏன்னா காங்கிரஸ் வேறு வர்றதுக்கு வாய் அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆப்போசிட் வந்து ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம இது சொல்ல முடியும்.
ஓகே. யாரும் இல்லைங்கிறீங்க. ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போனன்ட் வந்து இல்லைங்கிறீங்க.
ஸ்ட்ராங்கான ஒரு கரெக்ட் கண்டிப்பாக கிடையாது.
அப்படிங்க.
ஆப்போசிட் லீடர்ஷிப் வந்து யாரும் இல்லை.
இல்லை. ஆ.
அதனால் வந்து சொல்கிறக்கு இல்லை. மறுபடியும் இவங்களுக்கு தான் ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாகவும் இருந்தது.
ஓகே.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கடைசி தேர்தல் நெருங்க நெருங்க மக்களுடைய மனநிலை எப்படி மாறுங்கிறது தெரியாது.
சரி. மாறும் அப்படின்னு தெரியல. Okay okay. இப்போ வந்து அந்த சத்தியமங்கலம் வந்து நீலகிரி தொகுதி வருது.
நீலகிரி வரணும்.
இங்கே வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இங்கே வந்து ஈவனாக எல்லாத்துக்குமே ஈவனாக இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், இங்கே வந்து ஏடிஎம்கேக்கும் சரி, டிஎம்கேக்கும் சரி, ரெண்டு பேருக்கு பிஜேபி வந்து ஓட்டு பிரிக்கும், அவ்வளோதான்.
ஆ. பிஜேபிங்க? அவ்வளோதான். ஆனால் வந்து டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே தான் வருங்கிறீங்க.
வாய்ப்புங்கிறதெல்லாம் கிடையாது சுத்தமாக. ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, இதுக்கு தான் வாய்ப்பு.
டிஎம்கே தான். சரி சரி சரி.
மற்றபடி பிஜேபிக்குங்கிறதெல்லாம் வாய்ப்பெல்லாம் இல்லை. ஓட்டு பிரிப்பாங்க.
ஆ.
அந்த ஓட்டு பிரிக்கிறது வந்து இன்றைக்கி எப்படி கணக்கு எடுத்துட்டிங்கன்னா, நூறு ஓட்டு பிரிக்குது அப்படின்னா மேக்ஸிமம் இந்த தடவை போடுறது வந்து புதிய வாக்காளர்களும் நடுநிலையாளர் தான் பிஜேபிக்கு வந்து வாய்ப்பளிக்க போகிறாங்க.
ம். ம்.
அதில் மேக்ஸிமம் அதிகமாக வச்சு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திமுகவுக்கு போடக்கூடிய ஓட்டுக்கள் வந்து பிஜேபிக்கு நிறைய போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிஜேபி.
இது நீலகிரி தொகுதி. கோயம்புத்தூர் தொகுதிக்கு யார்? அண்ணாமலை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க கோயம்புத்தூர்.
இல்லை, அண்ணாமலை ஸ்ட்ராங்குன்னா அவருடைய நடவடிக்கை ஆக்டிவிட்டீஸ் சரி கிடையாது.
சரியில்லை.
அதாவது எது ரஃப் அண்ட் டைப் தான், அப்படி தான் இப்படி தான், அதான் நம்ம ஊருக்கு ஒத்து வராது.
ஆ. Okay okay. அப்போ கோயம்புத்தூரில் வந்து யார் வரக்கு சான்ஸ் இருக்குது?
கோயம்புத்தூரில் வந்துங்க அதுவும் அப்படி தான்.
ஆ.
திமுக அதிமுகவுக்கு தான் அங்கே சரிசமமான வாய்ப்பு.
அங்கே ஓ
அவர் ஓட்டு பிரிப்பார், அண்ணாமலை ஓட்டு பிரிப்பார். அப்படி சும்மா அது ஒரு பூம் கொண்டு வராங்க, அண்ணாமலைக்கு நிறையா ஒரு இது இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் சரி சரி. ம் ம் ம்.
அந்த மாதிரிலாம் இல்லை.
சரி சரி.
ஏன்னா மக்கள் அடிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நடுநிலையாக புதுசாக படித்தவன் தான் வந்து சிந்திச்சு இது பண்ணி பார்ப்பாங்க.
ம் ம் ம்.
மற்றபடி அடிப்படையாக இருக்கக்கூடியவன் எடுத்துட்டிங்கன்னா அவன் வந்து ஒன்றா அது இல்லைன்னா இதை தான் பார்ப்பான்.
ஆஹா, சரி சரி.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதுதான், ஒன்றா ஏடிஎம்கே பார்ப்பான், இல்லைன்னா டிஎம்கே பார்ப்பான்.
ஓகே, டிஎம்கே பார்க்கலாம். ஓகே ஓகே. சரி.
காரணம் என்னென்னா தமிழ்நாட்டுக்குன்னு பிஜேபி சொல்லிக்கூடிய அளவுக்கு இன்னும் அந்தளவுக்கு இது பண்ணல.
இன்னும் வரல.
எல்லாம் மெயின் ரீசன் வந்து அடிமட்ட மக்கள், நடுத்தர மக்கள் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டினாலே ரொம்ப அதிகமாக பாதிச்சிருக்கிறாங்க.
ஓகே. ஜிஎஸ்டினால வந்து பாதிச்சிருக்காங்க.
எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் இன்றைக்கி நாங்கள் போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா முந்நூறுரூவாய்க்கு சாப்பிட்றோம்னா பதினெட்டு ரூபா ஜிஎஸ்டி போடுறான்.
ஆ. சரி.
அப்போ நாற்பத்தெட்டு ரூபா நம்ம சும்மா கொடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்குது.
சும்மா. ஆ.
அது கண்டிப்பாக விலை ஏறி இருக்குங்க, எல்லா விஷயத்துலையும் ஏறி இருக்கு.
அதனால் விலைவாசியும் ஏறுதுங்கிறீங்க.
ஒரு பொருள் ஒரு பொருள் தயாரிக்கிறோன்னா ஒரு பத்து பொருள் சேர்ந்தா தான் ஒரு பொருளை தயாரிக்க முடியும்.
ம். அதான் அதான் அதான்.
ஒரு பொருள் உற்பத்தி வரணும்னா பத்து பொருள். விவசாய பொருளே எடுத்துக்கங்க, ஒரு ஒரு காய்கறி தயாரித்து வரோன்னா உரம் வாங்கணும், உப்பு, இந்த இந்த மருந்து வாங்கணும், மற்ற எல்லா பொருளும் வாங்கிட்டு இருக்கணும்.
ஆ. ம்.
அதெல்லாம் சேர்த்துனா தான் அப்புறம் உழவு மிஷின் வாங்கணும், எல்லாம் வாங்கணும். எல்லாத்துலேயுமே அந்த பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி ஏறுறப்போ தன்னை போல் விலைவாசி உங்களுக்கு தன்னை போல் ஏறிக்கும்.
ஜிஎஸ்டி ஏறுறப்போ அப்போ வில விலைவாசி
இதுதான்.
சரி. யார் வந்தால் வந்து நல்லா இருக்குங்கிறீங்க மத்தியில்?
மத்தியில் காங்கிரஸ் வந்தால் நல்லாயிருக்கும்.
காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்களா? எதனால் சொல்கிறீங்க?
ஒரு பத்து வருஷம் இல்லை இல்லாமல் இருக்கிறாங்கள்ல, இப்போதான் வந்தால் கொஞ்சம் நல்லா செய்வாங்க.
ஆமாம், நல்லா இருக்குங்க. சரிங்க. பிஜேபினால் உங்களுக்கு ஏதாவது?
பிஜேபி தொந்தரவெல்லாம் ஒன்றும் இல்லை, மாற்றி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறோம், அவ்வளோ தான்.
ஆ. ஆ, மாற்றி வந்தால் காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்களா?
ஆ, ஏன்னா ஒரு ரெண்டு பாராளுமன்றம் நின்று போச்சு, இது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ம்.
சரி சரிங்க. ஆமாங்க. அதனால் நல்லா இருக்குங்கிறீங்க. சரி சரி சரிங்க. சரி.